அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சீசன் டைமில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தொகிரிக்காயை வச்சு தான் ஒரு சுவையான குழம்பு பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு ஒரு கடாயில் நான் இருபது பல்ல அளவு வந்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, அதோட சோம்பு, அப்புறம் வந்து தக்காளி, அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூளையும் சேர்த்து நல்லா பேஸ்டாக்கி எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது இன்னொரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், பூண்டு இதை போட்டு கொஞ்சமாக வதங்குற வரைக்கும் நம்ம தாளிச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நல்லா தாளிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதோட நான் சேர்த்துக்க போகிறேன். இப்படி சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு குழம்பு இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோட வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் கொஞ்சமாக பாதி அளவு வந்து வேக வச்ச பயிரை வந்து இதோட சேர்த்துக்க போகிறேன். அதோட வந்து பார்த்திங்கன்னா உப்பையும் போட்டுட்டு புளி கரைசலையும் ஊற்றிட்டு நல்லா வந்து வேக வைக்கணும். நான் பயிரை வந்து கொஞ்சமாக வேக வச்சுருக்கேன். ஏன்னா முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் டக்குனே நம்மளுக்கு வெந்துடும். பயிர் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஒரு ஆஃப் இதில் வந்து வேக வச்சுட்டு அப்படியே எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், நம்மளுக்கு ரொம்ப சுவையான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்க்கு வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இது கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து நம்ம பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், அவ்வளோதாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தாளிப்புக்கு கடுகு, வெங்காயம், மிளகாய் வத்தல், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதோட தேங்காய் துருவல் போட்டு இறக்குனா அவ்வளோதாங்க. இதுக்கான சைட் டிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாட்டில் நம்ம இதை ஊற்றி இதுக்கான காம்பினேஷனாக வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்க அந்த காய் வச்சு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்குங்க. சூடான சாதத்தில் இப்படி தொகிரி காய் குழம்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.